உங்க பேரு?
சந்திரகுமார்,
சந்திரகுமார். என்ன பண்றீங்க?
சோசியர்.
ஜாதகம் பார்த்து சொல்லுவீங்களா எப்படி?
சாதகம் பார்க்கறது, சோபி போட்டு பார்க்கறது,
சோழி போட்டு பார்க்க அது எப்படி பண்ணுவீங்க? எங்கேருந்து கத்துக்கிட்டீங்க? அது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இது அப்பா கிட்டே இருந்து.
ஓ, அப்பா தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஓகே, எவ்வளோ வருஷமா பண்றீங்க இது?
நான் ஒரு 14 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
சரி, முறைப்படி கத்துக்கிட்டீங்களா?
அப்பா சொல்லி கொடுத்தது தான், அது முறைப்படியாக என்னன்னு தெரியாது.
ஆ ஆ,
12 சோவி பார்க்குறது ஒன்று இருக்குது, 9 சோவி பார்க்குறது ஒன்று இருக்குது.
அது என்ன வித்தியாசம்?
9ங்கிறது நவகிரகம், 12ங்கிறது ராசி.
12ங்கிறது ராசி. சரி, சாதாரணப்பட்ட மனுஷங்களுக்கு இல்லை இருக்கிறத விட ஒரு ஒரு திறமை இல்லையா? ஒரு திறமை சொல்லலாம், இல்லை ஒரு நீங்கள் வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், கரெக்டா? இப்போ இதில் உங்களுக்கு எப்படியாப்பட்ட அனுபவம்லாம் வந்திருக்கு? எந்த மாதிரி ஆளுங்கள்லாம் உங்ககிட்ட வருவாங்க, கொஞ்சம் சொல்கிறீங்களா?
என்கிட்ட கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க, கல்யாணம் நடக்க இருக்கிறவங்க, கொஞ்சம் அந்த மாதிரி உள்ளவங்க வருவாங்க, அவ்வளோதான்.
பார்த்து என்னென்ன சொல்லியிருக்கீங்க? இது வரைக்கும் உங்களுக்கு நடந்த, நீங்கள் சொல்லி நடந்த சாதனை ஆன விஷயங்கள் என்னெல்லாம் இருந்திருக்கு?
அப்படி சொல்ல முடியாது மேடம், இது சாதனைன்னு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு 40 நாளில் நடக்கும், 50 நாளில் நடக்கும், போங்க, இந்த சாமிக்கு வேண்டிக்கங்க, இந்த உங்கள் குலதெய்வனுக்கு நேர்த்தி கடன் போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவோம், அவ்வளவுதான்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? சோழி போட்டு பார்த்தா எப்படி தெரியும்?
6 விழுந்தா இது பலன், 8 விழுந்தா இது பலன், 10 விழுந்தா இது பலன்னு அதில் இருக்குது. அந்த மாதிரி வச்சு சொல்கிறது.
இப்போ ஒருத்தரை பார்த்துட்டு அவரோட பாஸ்ட் என்னது சொல்லுவீங்களா? அவரோட குண அதிசயங்கள் என்னது, அவரோட வாழ்க்கை எப்படி இருக்க போறது, அப்படி ஏதாவது சொல்லுவீங்களா?
அந்த மாதிரி முழுமையாக சொல்லிட முடியாது. அவங்களுடைய கர்மாவை நம்ம கணிக்க முடியாது.
ம்
அவங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்கங்கிறது இங்கே தெரியும்.
ம்
இதுக்கு வந்து நீங்கள் மேல்மருவத்தூருக்கோ இல்லை ஐயப்பனுக்கோ இல்லை முருகனுக்கோ நேர்த்திக்கடன் போட்டு விரதம் இருங்க, இது சரியாகும்னு சொல்லுவோம், அவ்வளோ.
நம்ம வந்து பல பேர்ல பல வடிவங்கள்ல நம்ம கடவுளை கும்பிடுறோம், கரெக்டா? அப்போ நீங்க இந்த கோவிலுக்கு தான் போகணும், இல்லைன்னா இந்த இடத்துல தான் போய் இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த இடத்துல போயிட்டு இந்த பூஜை பண்ணணும்னு சொல்றீங்க இல்லையா? ஒவ்வொருத்தருக்கு அதுக்கான வசதி இருக்காது, கடன் வாங்கி கூட அந்த பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. அது அவசியமா அப்படி பண்ணுறது என்ன நினைக்கிறீங்க?